வர சொல்றா, கொஞ்ச நேரம் உட்கார், ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துனா வந்துருவாங்க.
இந்தா
நீ உட்காடுறாங்க.
ஜடையாண்டி.
ஏய், அவன் வந்துருவான்டா, உட்காடுறாங்க. அந்த ஒரு அக்கா கூட கொஞ்சம் உட்கார வந்துடும், அஞ்சு நிமிஷம் தான்.
நல்லா இருக்குது ஸ்டில்லு. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே இங்கேருந்து அங்கே போயிருக்கானுங்க மலை மேலே.
நம்ம செட்டிக்குளம் மலையோட நம்ம கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இதுவா சூப்பராக இருக்குது. இந்தா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பைக்கு, ஒரே கலரு.
இது வந்து கொஞ்சம் பெருசு, அவங்க சின்னது.
அந்த அதே ஆ நினைவு தெரிஞ்ச நாள் முதலா நீதான் எனக்கு சாமி.
தலை நிறைய பேர்
யா
இது எப்படி இருக்கு?
ஹாய் பிரின்சஸ் அண்ணா, வாங்க. வணக்கம் அண்ணா. லைக் டன், நன்றி அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி அண்ணா. உங்களுக்கு குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் அண்ணா.
பைக்
ஏய் பைக் சாவி தான் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களே,
இல்லை இல்லை, பசங்க கடைக்கு போகிறாங்களா?
அதில் வண்டியிலே இருக்கோ?
இல்லை இல்லை, யார்கிட்டயும் கொடுத்தா.
இது யார் வீடு? எங்கள் சொந்தக்காரங்க வீடா. இங்கே நலுங்கு வைக்க வந்தோம்ண்ணா நாத்தனார் வீட்டுக்கு. அவங்க வீடு அங்கே இருக்குது, இது வேற வீடு. இங்கே வந்து உக்காந்துருக்கோம். ஏ ஃபோனை போட்டான் பாருப்பா கீழே. கடைக்கு போகிறேண்ணா. சா வேற ஒருத்தன் பைக் கேட்டேனா. சாப்பிட்டீங்களா அண்ணா? டீ கடை இருக்கா பாருங்க. இருக்கா இல்லையா? இல்லையா? இருக்கா? செல்வி போயிடுச்சா கடலூர்? கிளம்பிட்டு இருந்தா அப்பயே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டீங்களா பிரின்சஸ் எல்லாம்? நம்ம எப்போ கிளம்புறது வீட்டுக்கு? இருமுடி கட்டிட்டு போகலாங்கிறியா? கோயிலுக்கெல்லாம் நைட்டு பதினோரு மணி ஆகுமா போகிறதுக்கு. இனிமேல் வேலை இல்லைல்ல அம்மா வீட்டில், அவ்வளோதான், கிளம்பலாம். போனால் தூங்கலாம். சாப்பிட்டாச்சு பொங்கல் அப்படிங்களாண்ணா? நாங்களாம் விருந்தாண்ணா. டியூட்டி ஃபஸ்ட்டு ஷிஃப்டா? ஓகே அண்ணா, ஓகே ஓகே. நாங்களாம் சாப்பாடு சாம்பார் ரசம் பொரியல்னு நலுங்கு வச்சோம். வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்க. மதியம் வீட்டில் சிக்கன் அப்படிங்களா? சரி அண்ணா, சரி அண்ணா.
ம் நீங்கள் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டோம் அண்ணா, இப்போ தான் எல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டு வந்தோம். பந்தக்கால் நட்டாங்க இன்றைக்கி தான். பந்தக்கால் நட்டுட்டு நலுங்கு வச்சோமா, வச்சுட்டு நாங்கள் நலுங்கு வைக்கல, அவங்க அம்மா வீடு இன்றைக்கி நலுங்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வச்சாச்சி அண்ணா. நம்ம புதன்கிழமை நலுங்கு. இன்றைக்கி வந்து அவங்க அம்மா வீடு, நாளைக்கு அவங்க சித்தப்பா வீடு, நாளை அவங்க அத்தை வீடு, அடுத்த நாள் நாங்கள் தாய் மாமா வீடு. இப்போ அவன் செல்லு பாரு, ஓப்பன்லேயே இருக்கு பாரு. இப்போதான் தூங்குனா பரவாயில்ல, அப்படியே சோபாவில் இடம் கொடுத்தா அவசியம் தூங்குவேன் நேரம். கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்குது எனக்கு. நைட்டு பதினொன்றரை மணி இருக்குமா தூங்குறதுக்கு. காலை சீக்கிரமாக எழுப்பி விட்டேன்.